ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் ரொம்ப அப்செட் ஆகி வீடே உங்களுக்கு ஒரு மாதிரி எனர்ஜி சுற்றிக்கிட்டே இருக்குது, எல்லாருக்கும் உடம்பு முடியாமல் போகுது, எப்போ பாரு சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்குது, ஒருத்தரை ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயே பார்த்து பேசிக்க முடியலை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே நீங்கள் தள்ளப்பட்டீங்க அப்படின்னா வீட்டில் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்போ இல்லாட்டினா கொட்டாங்குச்சி இருக்கும்ல, தேங்காவோட சிரட்டை, அந்த சிரட்டையோ எடுத்துக்கிட்டு கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு உங்கள் வீட்டில் பெரியவங்க, நீங்கள் உங்களோட கட்டிலுக்கு கீழே எல்லாமே அந்த இதில் கல் உப்பு வச்சுருங்க. நைட்டு காலையில் எடுத்து கொண்டு போய் அதை முச்சந்தியில் எங்கேயாவது கால் படாத இடத்துல போட்டுட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு வேளை நம்ம பெட்டில் படுக்கல, பாயில் படுக்கிறோன்னா தலைமாட்டில் வச்சு பண்ணிக்கலாம். இதை ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு வாரத்தில் கொஞ்சம் எல்லாமே நேர்வழியான மாதிரி இருக்கும். இது என்ன அப்படின்னா, திருஷ்டி கழிக்கிறது அந்த மாதிரி நம்ம சூடம் வச்சு திருஷ்டி கழிப்போம். அதுக்கு பதிலாக இதை வந்து கல்லுப்பு வச்சு நம்ம அதோட எனர்ஜியை மாற்றுறது. நார்மலாக உப்புக்கும் லெமனுக்கும் மட்டும் நல்லதையும் சரி கெட்டதையும் சரி சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணுறதுக்கான சக்தி உண்டு. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இதை வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை பண்ணிவிட்டு ஒரு வாரம் பண்ணிங்கனாலே உங்களோட வீட்டு எனர்ஜி, வீட்டில் இருக்கிறவங்க நடந்துக்கிற விதம் எல்லாமே டிஃப்ரென்ஸ் தெரியும். அதை போய் நீங்கள் யார் கால்லையும் படாத மாதிரி ஒரு 3 சந்து மீட் பண்ணுற இடத்துல ஓரமாக போட்டுட்டு வந்துருந்தா போதும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூடெல்லாம் சும்மா சுற்றி வைப்பாங்க. இது வந்து யார் வேணால் பண்ணிக்கலாம். என்ன விஷயம் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் திருஷ்டி கழிப்பாங்க, அந்த மாதிரி ஃபேமிலியில் இல்லை வீட்டை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கூட பண்ணலாம். அதோட திருஷ்டி போகிற போது இது வந்து திருஷ்டின்றது வந்து எந்த விதமான சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடையாது, எனர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நம்மளை சுற்றி வந்து இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை நம்ம அப்படியே அதை கழிச்சு கட்டுறோம் அப்படின்ற மாதிரி அதை வந்து வெளியில் அனுப்புகிறோம். அதுக்கு இது யூஸ் ஆகுது அப்படின்றது தான். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லுங்கள். இதை தாண்டி நான் இன்னொரு டிப்ஸ் இன்னொரு நாள் சொல்கிறேன். Thank you.